வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்துலையும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை விடாம தான் அடிச்சிருக்குன்னு சொல்லலாம். நம்மளுக்கு வந்து குறிப்பாக இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. கடந்த நான்கு நாட்களில் மட்டும் இந்த அதிரடியான ஏற்றம் மேலும் வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பத்தாம், எட்டு கிராம் எட்நூத்தி எண்பதாக காணப்படுற விலை, பத்து கிராமோட விலை ஆயிரத்தி நூறு ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்தவரைக்கும் இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படவில்லை. இந்த கடந்த வாரத்திலையும் நம்மளுக்கு வெள்ளியோட விலையில பெருசாக ஏற்றம் இல்லை. அதனால வரவிருக்கும் வாரத்தில் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து மூன்றாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ஏழாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க விலை. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டாக காணப்படவில்லை. எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து அறுபத்தி நான்காகவும் பத்து கிராமோட விலை தொண்ணூத்தி ஏழாயிரத்து ஐநூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் எட்டு கிராம் மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க விலை. அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பதாம், எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி அறுபதாக காணப்படுற விலை, பத்து கிராம் எண்பத்தி ஒன்பதாயிரத்து நானூத்தி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு வந்து ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் கடந்த நான்கே நாட்கள் இது நூறு கிராமுக்கு என்ன இருக்குன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்துல காணப்படுது. இந்த எட்டு கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது. எட்டு கிராம் மேலும் நம்மளுக்கு வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து குறைந்தபட்சமா அறுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் இது பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அதே நேரத்துல உலக சந்தையில தங்கத்தோட விலை நாம யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு வருது. இதுதான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உயர்வுக்கு காரணம். அதே போல வந்து இந்த கடந்த நான்கு மாதத்துல ஏற்றத்தின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாக காணப்படுது. என்னதான் தங்கத்தோட விலை இப்படி ஏற்றம் அடைந்தாலும் ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவு அப்படின்னு மாறி மாறி தான் இருக்கு. வாய்ப்புகள் இருக்கு. அதே தான் இந்த வருடத்துலையும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இருந்தாலும் தங்கத்துல இப்போ வந்து முதலீடுகள் அதிகமானதுனால சரிவின் வேகம் தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வருது. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது. ஏன்னா தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி வந்தனால இப்போ வந்து முதலீட்டாளர்களும் தயங்குறாங்க தங்கத்துல முதலீடு செய்ய. அதனால என்ன ஆகுதுன்னா வந்து தங்கத்தோட முதலீடு குறையப்போ தங்கத்தோட விலையும் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு அளவை தாண்டி குறைவதற்கான வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்கு. அதனால தங்கத்தோட விலையில ஏற்றம் சரிவுங்கிறது வந்து எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்கும்.